ஆ வாங்க வாங்க வாங்க, பார்த்து ரொம்ப நாளாச்சு, உட்காருங்க.
என்ன சித்தி, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு கிளம்பி வர சொன்னீங்க?
அது ஒண்ணும் இல்ல, நகை மேட்டருக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசவே முடியலல்ல, அதான் சும்மா வர சொன்னேன்.
ஓ அப்படியா? நாங்க கூட என்னமோ ஏதோன்னு பதறி போய் அவசர அவசரமா கிளம்பி வந்தோம்.
வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க, என்ன சொல்றாங்க உங்க பவித்ரா?
அத ஏன் தான் கேக்குறீங்க? ஏன் தான் அவ திரும்பி வந்தாலோன்னு இருக்கு.
ஏன் அப்படி என்ன நடந்துச்சு?
வர வர அவ அலும்பு தாங்க முடியல அத்த. வீட்டுல இருக்க எல்லா குட்டீஸையும் அவ பக்கம் சேர்த்துக்கிட்டு இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டுட்டு இருக்கா. அவங்கள கூட்டிட்டு அவ பாட்டுக்கு கோவிலுக்கு போறேன்னு போறா. போதா குறைக்கு என் பையன் அர்ஜுன் வேற அவ என்ன சொன்னாலும் சப்போர்ட் பண்ணிட்டு தெரியறான்.
ஆமாமா, நானும் கேட்கணும்னு இருந்தேன். பவித்ராவை காணோன்னா அதுக்கு ஏன் அர்ஜுன் அப்படி பதறான்? அன்னைக்கு அவ மட்டும் கூட இருந்ததுனாலதான் என்னால எதுவுமே செய்ய முடியல. இல்லனா அவள எப்பவோ அவள ஊரை விட்டு அனுப்பி வச்சிருப்பேன்.
ஏன் இவ இப்படி மாறினான்னு எனக்கே புரியல அத்த. ஆரம்பத்துல எல்லாம் அவளை பிடிக்காம தான் இருந்தான். ஆனா இப்போ அதுக்கு அப்படியே தலைகீழ நடக்கிறான்.
ஏங்கா, அன்னைக்கு கோவில்ல பார்த்ததா ஒரு விஷயம் சொன்னனே, ஒருவேளை அது அப்படியே நடந்துருமோ?
நீ வேற சும்மா இரு மஞ்சு.
என்ன சித்தி, என்ன விஷயம் அது?
அதெல்லாம் எதுக்கு, விடுங்க. தெரிஞ்சா சரிதா மனசு கஷ்டப்படுவா.
ஏன் என் மனசு கஷ்டப்படுற அளவுக்கு அப்படி என்னத்த நடந்தது?
இல்ல பரவாயில்ல விடு சரிதா.
ம்ஹும் இல்லத்த, நீங்க சொல்லுங்க. ஏதாவது பிரச்சனையா?
அது சரிதா, மஞ்சு ஒரு தடவை கோயிலுக்கு போயிருக்கா.
நீ சொல்றியே அர்ஜுன், உன்னால அவனை விட்டு எங்கேயுமே போக முடியாது. அதுதான் விதி. நீ ரமாதேவியோட வாரிசு. எதிர்காலத்துல ரமாதேவியோட ராஜ்யத்தையே ஆள போறவ நீதான். கண்டிப்பா அவன் தான் உனக்கு உறுதுணையா நிக்க போறான். இதுதான் நடக்க போகுது. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எதிர்காலத்துல எல்லாரையும் ஜெயிக்க போறீங்க.
நான் கூட அன்னைக்கு அதை கேட்டப்போ அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இருக்காதுன்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா அப்படி நடந்துருமோன்னு தோணுது.
என்ன விளையாடுற மஞ்சு? யார் வீட்டுக்கு யார் வாரிசு?
ஏங்க, இதெல்லாம் நானாவா சொல்றேன்? நான் என்ன கேட்டேனோ அதானே சொல்றேன்.
எதுவா வேணா இருக்கட்டும், அவ இந்த வீட்டுக்குள்ள வந்ததே எங்களுக்கு பிடிக்கவே இல்ல. இதுல அவ வீட்டு வாரிசாகிறத எப்படி எங்களால ஏத்துக்க முடியும்? பாரதின்ற ஒரு வேலைக்காரனோட ரத்தம் அவ. அவ எப்படி ரமாதேவி வீட்டோட வாரிசாக முடியும்?
அப்படி ஆகக்கூடாதுங்கிறது தான் எங்களோட எண்ணமும். ஆனா அதுக்கு ரொம்ப முக்கியம், அர்ஜுன் அவ கூட நல்லாவே பழகக்கூடாது. என் கூட நீங்க எல்லாம் இருக்கிறது எப்படி எனக்கு பலமோ அதே மாதிரிதான் பவி கூட அர்ஜுன் இருக்கிறது. அந்த பலத்தை நாம உடைக்கணும்னா அர்ஜுனுக்கும் அவளுக்கும் இருக்கிற நட்பை உடைக்கணும்.
சரி அத்த, அர்ஜுனை எப்படியாவது அவகிட்ட இருந்து பிரிச்சிடுறேன். இதுக்கு மேலையும் விட்டு வச்சிருந்தா சரி வராது.
ம்
சரி அத்த, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ம்
வா ஜோதி.
ம்.
ஏய் இருங்க இருங்க இருங்க, உட்காருங்க. எங்க கிளம்பிட்டீங்க?
வீட்டுக்கு தான் அத்த.
இப்போ அங்க போய் என்ன பண்ண போறீங்க? இருங்க, கொஞ்சம் பொறுமையா போலாம்.
வீட்ல யாரும் இல்லை சித்தி, அம்மாவும் அந்த நர்ஸும் மட்டும்தான் இருக்காங்க.
அதுக்காக தானே நான் உங்களை இங்க இருக்க சொல்றதே.